SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த வார ராசி பலன் பதிவில் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கன்னி ராசி கன்னி ராசிக்கு வந்து இந்த டைம் ரொம்ப அற்புதமான காலகட்டம். எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னா பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப பொற்காலம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படிப்பட்ட ஒரு பொற்காலம். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிப உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அவருமே அந்த பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற சுக்கிர பகவானோட ராசி அதிபதி சேர்க்கை பெறுகின்றார். இது மிக மிக சிறப்பு, மிக மிக அற்புதம். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் சந்திச்சுட்டு இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியர், எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும், எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா வேலைகளும் எல்லாமே தெளிவாக நடக்கும். பண வரவுகளில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். கலைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களை நம்பி புது பு அதாவது புதுசு புதுசாக ப்ராஜெக்ட் எல்லாமே கொடுப்பாங்க. ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா வேலைகளையும் எல்லாமே பார்ப்பீங்க. பாகிஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால நீங்கள் இந்த டயத்தில் நினைச்ச இதுக்கு முன்னாடி என்னென்ன என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் வந்து சேரும். பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா குரு பகவான். அவருமே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல. திருமணம் தொடர்பான விஷயங்களை தாராளமாக ஏற்பாடு பண்ணலாம் கன்னி ராசிக்காரங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரன் அமையும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்களோ அது மாதிரியான ஒரு வாழ்க்கை துணைவி அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வருங்க. ஊர் கூடி வாழ்த்தி அந்த திருமணம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இது. இந்த டயத்தில் தாராளமாக எல்லா ஏற்பாடுகளும் எல்லாமே பண்ணலாம். தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. சாஃப்ட்வேர் துறையில் வேலை பார்க்குறவங்க, அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசிக்காரங்க வந்து ரொம்ப பேர் இந்த இது கம்ப்யூட்ரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரானிக்ஸு, இந்த கடைகள் எல்லாமே வச்சுருப்பீங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. இது வரைக்கும் வந்து ஒரு கடை வச்சுருந்தோம், இந்த கடையில் ஓரளவு வந்துட்டு இருக்கு, ஓகே தான் அப்படின்னு அப்படி அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க இல்லையா? அது எல்லாமே இப்போ வந்து வேறு லெவலில் மாறும். எல்லாமே வேறு லெவலில் மாறும். இன்னொரு கடை வந்து ஒன்று போடலாம் அப்படிங்கிற ஒரு புதிய முயற்சிகளை கூட தாராளமாக இறங்கலாம். தாராளமாக இறங்குவீங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து சூரியன், குரு, சுக்கிரன், ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. உங்களுடைய முயற்சிகளுக்கு எல்லாருமே பக்கபலமா துணையா நின்று எல்லா விதமா எல்லா விதத்திலும் செயல்படுவாங்க. உங்களுடைய இளைய சகோதரர்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமா வந்து நிற்பார்.
எதனால் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பெண்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றங்கள் ஏற்படும். கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து பெண்கள் மூலமாக தாங்க முன்னேற்றங்கள். ஓகேங்களா? அதனால பெண்களை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மதிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு வந்து அவங்ககிட்ட ஆலோசனைகள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் முன்னேறலாம். ஆலோசனை கேட்டுக்கலாம், அதில் தப்பு கிடையாது. அவங்க சொன்னது எல்லாமே அப்படியே பண்ணணும்னு ஒன்றும் இது கிடையாது இல்லையா? அதனால ஆலோசனைகள் தாராளமாக கேட்கலாம். பெண்களோட பேசுகிறப்போ ரொம்ப தன்மையாக பழகுங்க, ரொம்ப தன்மையாக பேசுங்க. பெண்கள் வந்து உங்களுடைய பெண் நண்பர்கள்ட்ட வந்து ரொம்ப ஐடியாக்கள் ரொம்ப கேட்கலாம். ஆனால் அதுபடியே நம்ம நடக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. ஓகேங்களா? யோசித்து நம்ம ஃபேமிலியில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த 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 பிஸ்னஸில் வந்து இந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம். அதே மாதிரி ஜவுளி கடைலாம் வச்சுருப்பீங்க, டைலர் கடை வச்சுருப்பீங்க. இதேமாரி இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து இந்த டயத்தில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக வந்து வந்து அமையும். ஃபேன்சி கடைகள் வச்சுக்கிறவங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்கள், அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் உங்களை உங்களுடைய கடைகளை தேடி வருவாங்க. தொழிலில் லாபங்கள் பெருகும், லாபங்கள் அதிகரிக்கும். சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க இல்லையா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் சிஸ்டம் சம்மந்தமாக எல்லா பொருட்களும் விற்கிறவங்க, ஓகேங்களா? எலக்ட்ரானிக்ஸ் இது மாதிரியான கடைகள், சின்ன சின்ன கடைகள் வச்சுருந்தாலும் சரிதான், தொழிலில் வந்து லாபங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகள் எல்லாமே அமையும். இது வரைக்கும் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, இந்த மாதத்தில் இந்த அளவுக்கு வந்து நமக்கு நம்மளோட பிஸ்னஸ் வந்து டேர்ன் ஓவர் ஆகணுன்ட்டு. அதையும் தாண்டி வந்து போகும், தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த டயத்தில் அமையும். எதனால பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குரு ப குரு பகவானை சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதியே ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ராசி அதிபதியும் அங்கே சேர்றாரு. அது மட்டும் இல்லைங்க, இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன, விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் வந்து அங்கே அங்கே சேர்றாரு. அதனால உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு வந்து நீங்கள் மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. அப்படி பண்ணீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம், மிகப்பெரிய அளவு வந்து வளர்ச்சிகளை பார்க்கலாம். அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. விரயங்கள் குறையும், வேற ஒன்றும் கிடையாது. விரயங்கள் குறையிறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் எப்பப்போ நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பப்போ வாங்கிட்டீங்க அப்படின்னா விரயங்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையும். இதுவரைக்கும் கன்னி ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.